எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
கூட்டல் கணக்குகளை கற்றுக்கொள்ள கூட்டல் இயந்திர செயல்பாட்டை இப்ப பார்க்க போறோம். எளிய பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட கூட்டல் இயந்திரத்தையும் வண்ண பந்துகளையும் வைத்து மிக ஆர்வமாகவும் அழகாவும் மாணவர்கள் செய்யக்கூடிய செயல்பாட்டை இப்ப பார்க்கலாம்.
வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம் டீச்சர்.
இதற்கு முந்தைய பாடத்துல நம்ம எதை பத்தி பார்த்தோம்?
எண்கள்.
எதை பத்தி பார்த்தோம்?
எண்கள்.
காவியன் ரொம்ப அழகா வேகமா சொல்றான்ல, கிளாப் பண்ணிருங்க அவனுக்கு. இப்ப எங்க விளையாட்டு விளையாடலாமா?
Yes.
நீங்க ஏ குரூப், நீங்க ஓகேவா?
B group.
ஓகே, என் விளையாட்டு தொடங்கலாமா?
Yes teacher.
Angel, ஒரு எண் எடுங்க பாப்போம்.
எட்டு.
எட்டு, கரெக்டா? ஓகே. தருண், அப்ப நீங்க எத்தனை மணிகள் எடுக்கணும்? எட்டு மணிகள் எடுக்கலாமா? சூப்பரா சொன்னீங்க, வெரி குட். எட்டு மணிகள் எடுங்க. ஆ, சூப்பர். ம், நான்கு. ஆ, சூப்பர். ம் ம் எட்டு. எத்தனை மணிகள் எடுத்தாங்க? கிளாப் பண்ணுங்க. Super, very good. Kaviyan ரெடியா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான்கு.
கரெக்டா? Very good. Nishanthini, நீங்க எத்தனை எடுக்கணும்?
நான்கு.
நான்கு ஸ்கெட்ச் எடுக்கலாமா? நான்கு ஸ்கெட்ச் எடுங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, மூன்று,
ம் ம் இரண்டு சொல்லுங்க.
இரண்டு, மூன்று, நான்கு.
ஆ, மூன்று, நான்கு. Very good. இப்ப மிஸ் ஒரு நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு ஏற்ற பொருளை காமிக்கணும். ரெடியா? திருமறை செல்வன், ஐந்து கோலி குண்டு எடுத்து கொடுங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
ஆ, ம், சூப்பர். நான்கு, ஐந்து. Very good. Sasika, நீங்க மூன்று கோலி குண்டு எடுத்து காமிங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, மூன்று.
சசிகா எத்தனை எடுத்து கொடுத்திருக்காங்க? திருமறை செல்வன் எத்தனை எடுத்து கொடுத்திருக்காங்க? கரெக்டா எடுத்து கொடுத்திருக்காங்களா? Very good. திருமறை செல்வன் எடுத்து கொடுத்ததையும் சசிகா எடுத்து கொடுத்ததையும் ஒன்றாக்கி சேர்த்து சொல்லுவோமா? மொத்தம் எத்தனை இருக்குன்னு பாப்போமா? மிஸ் கூட சேர்ந்து என்றீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு,
வெரி குட், அழகா சொன்னீங்க, சூப்பர். ஐந்தும் மூன்றும் ஐந்தும் மூன்றும் வெரி குட், ரொம்ப அழகா சொன்னீங்க.
எட்டு, எட்டு.
அடுத்து கார்த்திகேயன் நான்கு மணிகள் எடுத்து கொடுங்க பாப்போம்.
Yes teacher. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு.
சூப்பர், வெரி குட், ஆ சூப்பர், கரெக்டா எடுத்துட்டானா? கார்த்திகேயன் எத்தனை மணிகள் எடுத்து கொடுத்திருக்கான்? நான்கு. தாரணி மூன்று ஸ்கெட்ச் எடுத்து கொடுங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, இரண்டு, மூன்று.
இரண்டு, மூன்று. கரெக்டா? கிளாப் பண்ணுங்க, கரெக்டா எடுத்திருக்காங்கல்ல. தாரணி எத்தனை எடுத்து கொடுத்தாங்க? மூன்று ஸ்கெட்ச். கார்த்திகேயன் எத்தனை மணிகள் எடுத்து கொடுத்தாங்க? இப்ப நம்ம இது ரெண்டையும் என்ன செய்ய போறோம்? ஒன்றாக்கி சொல்ல போறோம். மொத்தம் எத்தனைன்னு சொல்ல போறோம். ஓகேவா? இந்த ரெண்டு பொருளையும் என்ன செய்ய போறோம்? வெரி குட், அழகா சொல்றீங்க, சூப்பர்மா. மிஸ் கூட சேர்ந்து என்றீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு,
வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. நான்கும் மூன்றும் சூப்பரா சொன்னீங்க.
ஏழு.
இரண்டு எண்களை ஒன்றாக்கி சொல்லும் பொழுது இரண்டு எண்களுக்கும் இடையில கூட்டல் குறிய பயன்படுத்தணும். இந்த குறி பேரு கூட்டல் குறி. இந்த குறி பேர் என்னது? இரண்டு எண்கள் இருக்கா? இங்க என்னென்ன எண்கள் இருக்கு? ஏழு கூட்டல் ஒன்று. இதற்குரிய விடையை எழுதும் பொழுது அதற்குரிய விடையை எழுதுறதுக்கு முன்னாடி என்ன குறி பயன்படுத்துவோம்னா சமக்குறி. இந்த குறியீடு பேர் என்னது? இரண்டு எண்களை எழுதிட்டு அதற்குரிய விடை எழுதுறதுக்கு முன்னாடி என்ன குறி பயன்படுத்துவோம்? இது என்ன குறி? எழுந்து நின்று கூட்டல் குறி சமக்குறி அமைப்போமா?
Yes, teacher.
Start. கூட்டல் குறி அமைங்க. கூட்டல் குறி அமைச்சாச்சா?
Yes, teacher.
Very good, சூப்பரா நிக்கிறீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க குரூப்புக்கு வந்துருங்க பாப்போம். நம்ம கூட்டல் குறி அமைச்ச மாதிரியே சமக்குறி அமைக்கலாமா?
Yes, teacher.
வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர். அவங்கவுங்க குரூப்புக்கு வந்துருங்க. இப்ப நாம உட்கார்ந்து கூட்டல் கணக்கு செய்வோமா?
Yes, teacher.
இதுதான் என்னது? நம்ம இதுல பந்துகளை போட்டு இரண்டு எண்களோட கூடுதலை நம்ம கண்டுபிடிக்க போறோம். செய்யலாமா?
Yes, teacher.
இடதுபுறம் என்ன எண்?
மூன்று.
மூன்று பந்துகளை எடுப்போமா? மிஸ்ஸோட சேர்ந்து சொல்லுங்க.
ஒன்று,
இரண்டு.
மூன்று,
இந்த மூன்று பந்துகளை இடதுபுறம் உள்ள கப்ல போடலாமா? ஒன்று, இரண்டு.
மூன்று,
Super, very good. வலதுபுறம் என்ன எண் இருக்கு?
நான்கு,
அப்ப எத்தனை பந்துகள் எடுக்கணும்?
நான்கு.
நான்கு. மிஸ்ஸோட சேர்ந்து எண்ணுங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு.
நான்கு. நான்கு பந்துகளை போடலாமா? வலது புறம் உள்ள கப்புல போட்டுடலாமா? சொல்லுங்க பாப்போம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு.
இப்ப உள்ள மொத்தம் எத்தனை பந்துகள் இருக்குன்னு எண்ணுவோமா?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
மூன்றையும் நான்கையும் கூட்டினா எத்தனை? இப்ப ஏழுன்ற என்ன நம்ம எழுதுவோமா? மூன்றையும் நான்கையும் சேர்த்தா எத்தனை? ஏழு. Very good. A group, B group ரெடியா இருக்கிறீங்களா? யாரு ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அவங்க என்ன சொல்லணும்னா பிங்கோன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஓகேவா? அரை வட்டமா உட்காருங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட்.
ஒன்று, இரண்டு,
மூன்று, நான்கு,
நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
இரண்டு, ஒன்று,
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஒன்று, இரண்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஏழு கூட்டல் ரெண்டு ஒன்பது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. ஒன்று, ஒன்று, ரெண்டு, மூன்று, ஒன்று. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எட்டு கூட்டல் ஒன்று ஒன்பது.
Super
Bingo!
super. B group first முடிச்சாங்க, ஏ குரூப் முடிச்சாச்சு.
செகண்ட் முடிச்சாங்க.
கிளாப் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகா பண்ணீங்க. பி குரூப் உங்களுக்கு என்ன கணக்கு வந்தது? Very good, super. அடுத்த கணக்கு என்ன? வெரி குட், சூப்பரா செஞ்சிருக்கிறீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாவும் செஞ்சிருக்கிறீங்க. பி குரூப்புக்கு எத்தனை ஸ்டார் வாங்கிக்கோங்க. கிளாப் பண்ணுங்க பி குரூப்புக்கு. சூப்பர். அடுத்து ஏ குரூப் பார்க்கலாமா? உங்களுக்கு என்ன கணக்கு வந்தது கொடுங்க.
ஏழு கூட்டல் ரெண்டு ஒன்பது.
வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க. அடுத்த கணக்கு என்னது? பாஸ் பண்ணி விடுங்க.
மூணு கூட்டல் ஒன்று நான்கு.
வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க. நீங்களும் கரெக்டா செஞ்சிருக்கிறீங்க இல்ல? ஏ குரூப்புக்கு ஸ்டார் கொடுத்துடலாமா? எத்தனை ஸ்டார்?
One star.
ஒரு ஸ்டார் வாங்கிக்கோங்க. கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் ரொம்ப அழகா கூட்டல் கணக்க செஞ்சீங்க இல்ல? சூப்பர். ரெண்டு குரூப் சேர்ந்து கிளாப் பண்ணிக்கோங்க. Thank you.
Thank you, teacher.
Super.
இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் மாணவர்களுக்கு கூட்டல் குறி மற்றும் சமக்குறிய மிக அழகாவும் புதுமையான முறையிலையும் அறிமுகப்படுத்தினதை நம்ம பார்த்தோம். இந்த செயல்பாட்டை செய்யும் பொழுது மாணவர்கள் எண் பெயர் சிலவற்றை சரியான முறையில உச்சரிக்க தவறின சமயத்துல ஆசிரியர் அதை திருத்தி
நான்கு.
சரியான முறையில் உச்சரித்ததை பார்த்தோம். இந்த செயல்பாட்டை செய்யும் பொழுது நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக சேர்த்தல், ஒன்றாக்குதல், மொத்தம் போன்ற சொற்கள் எல்லாமே கூட்டலோடு தொடர்புடைய சொற்கள் அப்படிங்கறத மாணவர்களுக்கு நாம உணர்த்தணும்.